Channel five Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்ப்போம். இன்று பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதம் மூன்றாம் தேதி திரையோதசி திதி, மூல நட்சத்திரம். இன்று ஆடி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை, அம்மன் வழிபாட்டிற்குண்டான இனிய நல்ல நாள். இன்று பிரதோஷம். மாலை சிவ வழிபாடு செய்வது மிக அருமையான நல்ல பலன்களை தரும். சித்த யோகம். பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களில் மேஷராசிக்கு ஒன்பதுல சந்திரன். சந்திரன் ஒன்பதுல இருந்தானே சார் ரொம்ப அருமையான நல்ல பலன்கள்லாம் கிடைக்குமே சார். கொஞ்சம் தேவையில்லாத பயம் இருக்கும் சார். நல்ல பலன் சொல்லிட்டு உடனே பயங்கிறீங்களேன்னா தேவையில்லாத பலன். பயம் வந்து தன்னுடைய உடம்பை பற்றி இருக்கலாம், அக்கம் பக்கத்தை பற்றி இருக்கலாம், ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு நீங்களே குழம்பிக்கக்கூடிய குழப்பமான நாள் இன்னைக்கு. அதே சமயம் உங்களுக்கு ராசியில் குரு ரெண்டாம் இடத்துல இருக்குது சார். அது ரொம்ப அருமையான நல்ல தன லாபத்தை கொடுக்க போகிறது. அதே சமயம் எதிரிகளை வந்து நீங்கள் ஊதிடலாம் சார். அந்த ரெண்டாம் இடத்து குரு இங்கே வந்ததை வந்தது அவ்வளோ அருமையான நல்ல பலன்களை உங்களுடைய ராசிக்கு செய்ய போகிறது. ஒன்பதாம் இடத்துல இருக்க சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தேவையில்லாத பயத்தை வந்து நீங்கள் கடவுள் பக்தியால் மட்டுமே விரட்ட முடியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இன்றைக்கி ஃபுல்லாக பயந்துகிட்டே இருக்க வேண்டியது தான். அதனால் அந்த பயத்தை வந்து நீங்கள் துரத்தி அடிக்கணும். அப்படி ஒரு நாள் இன்றைக்கி உங்களுக்கு. அடுத்தது ரிஷபராசிக்கான பலன்கள். இன்றைக்கி வந்து கிரேட்டாக ஒன்றும் சொல்ல முடியாது சார், சாரி. இன்றைக்கி சந்திராஷ்டமம். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திரன் சஞ்சரிக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் ஒரு பக்கம், ஜென்ம குரு ஒரு பக்கம். என்ன இது மதுரைக்கு வந்த சோதனை மாதிரி ஒரு சோதனையான கட்டமாச்சே அப்படின்ற மாதிரி சொல்ல வேண்டியதாக இருக்குது. சில பேருக்கு வந்து சார் ஜாதகத்தை பார்த்தாலும் சரி, அவங்களுடைய கோச்சாரத்தை பார்த்தாலும் சரி, நல்ல பலன்கள் சொல்லணும்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் அதை அப்படியே ஆஹா சூப்பர் நல்லா இருக்கு, இன்றைய நாள் உங்களால் நாள் அப்படின்னு சில சேனலெல்லாம் பெரிய பெரிய சேனலில் சொல்லுவாங்க. இப்போ வயசில் நாங்கள் தயாராக இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் உங்களுக்கு ராசிக்கு எட்டில் வந்து சந்திரன் உட்காந்துருக்கார். தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். நீங்கள் தான் வாய மூடிட்டுப்பா போப்பா அப்படின்னு. அது வெளி டிராஃபிக்லையாக இருக்கட்டும், ஆஃபீஸ்லையாக இருக்கட்டும், வீட்லையாக இருக்கட்டும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய முக்கியமான நாள். அதே சமயம் ஜென்ம குரு உங்களுடைய வேலையிலே உங்களுக்கு கொஞ்சம் சில பிரச்சனைகள்லாம் வருமே, தேவையில்லாத ஒரு என்ன செட்பேக்குன்னு சொல்லுவீங்களா மாதிரி ஒரு வெறுப்படிக்கும், ஒரு முன்னேற்றம் இல்லாத ஒரு தொழிலையே ஒரு மாடு மாதிரி அப்படியே சுற்றி சுற்றி செஞ்சுக்கிட்டு இருக்கமேங்கிற ஒரு தன்மையை வந்து அவர் ஒன்றாம் இடத்துக்கு குரு கொடுக்குறார். உங்களுடைய ஸ்டாண்டர்ட் கொஞ்சம் நீங்கள் மாறலாம். அதாவது உங்களுடைய இது வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகி போயிட்டே இருக்கும். லேசாக ஒரு மந்தத்தன்மை தெரியும்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்தில் சந்திரன். ஏழாம் இடத்துல சந்திரன் இருந்தால் ரொம்ப அருமையான நல்ல பலன்கள். சாப்பாடு, தூக்கம் எல்லாமே நல்லாயிருக்கும். ஃபுல் ரெஸ்ட் எடுக்கலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை போய் எங்கே சார் ரெஸ்ட் எடுக்கலாம்? சில பேருக்கு லீவாக இருக்கலாம், அவங்க ரெஸ்ட் எடுப்பாங்களாட்டு. இல்லைன்னா ஊருக்கு போய் வெளியூர் போயிட்டு திரும்பி வருவாங்க, அவங்க ரெஸ்ட் எடுக்கலாம். ரெஸ்ட் எடுக்கக்கூடிய முக்கியமான நாள். அதே சமயம் ஏழாம் இடத்தில் சந்திரன் இருந்தால் திருமணம் சம்பந்தப்பட்ட அருமையான நல்ல செய்திகள் வருமே. நீங்கள் வந்து பொண்ணு பார்த்து வந்திருப்பீங்க, அல்லது வந்து பொண்ணு பார்த்துட்டு போயிருப்பாங்க. அதனால் அது வந்து க திருமணம் கூடி வரதுக்கு உண்டான நல்ல நாள். ஆடி மாதத்தில் எதுவுமே பண்ணக்கூடாது, சும்மா அப்படி உட்கார வேண்டியதுதான் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. ஜாதகம் பார்க்கலாம், பொண்ணு பார்க்கலாம், மாப்பிள்ளை பார்க்கலாம், நிச்சயம் பண்ணலாம். திருமணம் மட்டும் செய்யக்கூடாது. அதே சமயம் புது வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது, இவ்வளோதான். அதுவே கூட பார்த்திங்கன்னா சில ஆந்திரா ஆந்திரா சைடில் இருக்கவங்களுக்கு ஆடி மாதம் அவங்க பார்க்க மாட்டாங்க, அதுலேயும் திருமணம் செய்கிறாங்க. அடுத்தா நம்ம பார்க்க வர ராசி கடகராசி. கடகத்தில் ச சந்திரன் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது நல்ல அருமையான நல்ல பலன்களை கொடுக்க போகிறது. ஆறாம் இடத்தில் சந்திரன் வந்தாலே உங்களுக்கு ஒரு நோய்கள்லாம் நீக்கும், ருணம், ரோகம், சத்துரு எல்லாமே நீங்கும். சந்திரன்ற ஒரு நல்ல கிரகம் வந்து ஆறாம் இடத்துல உட்காரும்போது எதிரிகள் காணாத போவார்கள். உங்கள் வா வாக்கால் வாக்கு உங்களுடைய வாக்கால் நீங்கள் சேர்த்துக்கிட்ட எதிரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் இன்றைக்கி கொஞ்சம் அடங்கினவங்க, ஏதோ தெரியாமல் சொல்லிட்டாங்க, ஏதோ தெரியாமல் பேசுகிறாங்க, அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் இன்றைக்கி வரும். அருமையான குரு குரு வந்து பதினொன்றில் இருக்கார். குரு பதினொன்றில் இருக்கும்போது எல்லாமே பாசிட்டிவ் நடக்கும் சார். குழந்தை பிறக்காதவங்களுக்கு நல்ல செய்தி வரும், வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், திருமண முயற்சிகள் வெற்றி அடையும், எல்லாமே பாசிட்டிவ். பதினொன்றாம் இட குரு வந்து அவ்வளோ அருமையான நல்ல பலன்களை உங்களுக்கு தரப்போகிறார். சிம்மராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சந்திரன். சந்திரன் அஞ்சில் இருக்கும்போது நான் எப்போவுமே சொல்கிற ஒரு வழக்கம் என்னென்னா, கேஸ்ட்ரிக் ட்ரபிள். இன்றைக்கி ஏதோ ஒரு மார்பளிக்கிற மாதிரி இருக்கும், ஐயோ மார்பளிக்குது அப்படின்லாம் போய் பார்த்தீங்கன்னா கேஸ்ட்ரிக் ட்ரபிளாக இருக்கும். அதனால் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கும் அப்படிங்கிற செய்தி நீங்கள் வச்சுக்கிட்டு வயிற்றுலையோ எந்த இடத்துல கேஸ் பிடிச்சாலும் கஷ்டம்தான். வாயு தொல்லைங்கிறது கொஞ்சம் எல்லாருக்குமே கொஞ்சம் வர்றது தான். அதனால் இன்றைக்கி கொஞ்சம் உங்களுக்கு பயமுறுத்தலாக இருக்கலாம். அதே மாதிரி பத்தாம் இடத்தில் குரு. பத்தில் குரு வரும்போது பதவி பரிபோகம் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது வந்து ராவணனுக்கு ராமர், ராவணனுடைய ஜாதகத்தில் ஐ பத்தாம் இடத்தில் குரு வரும்போது ராமர் வந்து என்டரானார் அப்படிங்கிறது கதை. எல்லாமே ராவணனோ ராவணனோ அல்ல, ராமர் ஜாதகமோ ராவணன் ஜாதகமோ இங்கே யாருக்குமே கிடையாது. அதனால் அந்த பழமொழியெல்லாம் விட்டுருங்க. பத்தில் குரு வரும்போது கொஞ்சம் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணுங்கள், மாற்றங்கள் வரலாம். வேலை மாற்றம் எனக்கு வேணும் அப்படின்னு தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கன்னிராசிக்காரர்களுக்கு நாலாம் இடத்தில் சந்திரன். நாலாம் இடத்துல சந்திரன் வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் மணி டைட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி பணம் பிரச்சனை வரலாம். ஏன்னா உறவினர்களுக்கு வந்து நோய் நொடி வரலாம், அதுக்கு நீங்கள் செலவு பண்ண வேண்டியலாம், அவங்க வந்து கடன் கேட்பாங்க, கடன் கொடுக்குறது அது உங்கள் இஷ்டம். அப்படியேப்பட்ட ஒரு அருமையான நாள். ஆனால் அதே சமயம் ஒன்பதாம் இடத்தில் குரு. குரு ஒன்பதில் இருக்கலாம் சார், பாக்கிய குரு சார், என்ன சார் நீங்கள், உங்களுக்கு நல்ல பேர், அவார்ட்ஸு, பெரிய பெரிய தேசிய விருது இதெல்லாம் வாங்குவீங்க. அதுக்கான செய்திகள் உங்களுக்கு வந்து சேரப்போகிறது. ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கும்போது தகப்பனாருடைய உடல் நலம் ரொம்ப நல்லாயிருக்கும். அவர் ஹாஸ்பிட்டலில் இருக்கார் சார், நல்லாயிடுவார். இன்றைக்கி தினம் டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்கு உண்டான நல்ல அருமையான நாள். துளாராசிக்கு வந்து மூன்றாம் இடத்தில் சந்திரன். சந்திரன் மூணையில் இருக்கும்போது புதுசாக துணிமணி வாங்குவீங்க, நகை நட்டு வாங்குவீங்க, இதெல்லாம் பண்ணுவீங்க. பெண்களால் அனுகூலம். ஆஸ்பத்திரியிலேயே, அதாவது அலுவலகத்தில் வேலை செய்கிற பெண்களுக்கு வந்து ரொம்ப அனுகூலமான நல்ல நாள், ரொம்ப சிறப்பான நாள்னு சொல்லலாம். ஆனால் குரு வந்து எட்டாம் இடத்துல இருக்கார் சார். அஷ்டம குரு வந்து கொஞ்சம் கஷ்டத்தை கொடுப்பார். ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குரு, ஆகப்பட்டவனுக்கு எட் அஷ்டமத்தில் குரு, அது மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. இருந்தாலும் ரொம்பவும் பெருசாக எடுத்துக்காதீங்க. அஷ்டம குரு வரும்போது உங்களுடைய வருமானம் குறையும், அவ்வளோதான். வரவேண்டிய தொகைகள் கொஞ்சம் லேட்டாக வரும், அவ்வளோதான். அப்படியேப்பட்ட சுமாரான நாள். விருச்சிக ராசிக்கு இன்றைக்கி ரெண்டாம் இடத்துல சந்திரன். சந்திரன் ரெண்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்குள்ளேயே ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயே கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது பேச்சுவார்த்தையில் ஏதாவது கொஞ்சம் தகராறு வரலாம். உறவினர்களுக்கு இடையே பேசும்போது பேச்சுவார்த்தையில் தகராறு வரலாம். மன சஞ்சலங்கள் கொஞ்சம் வரும். ஏன்னா பேச்சால் இன்றைக்கி பிரச்சனைகள் வரக்கூடிய கொஞ்சம் முக்கியமான நாள். பணம், யாருக்காவது பணம் கொடுத்தீங்கன்னா இன்றைக்கி வர்றது கஷ்டம். அதனால் கொடுக்கறத அதில் கையெழுத்து போடுறத கொஞ்சம் தவிர்த்துக்கிறதும் நல்லது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஏழாம் இடத்து ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து உங்களுக்கு அருமையான நல்ல பலன்களை தரத்துக்கு தயாராக இருக்கார். வருஷ கிரகமாக இருந்தாலும் அந்தந்த குறிப்பிட்ட நாட்களில் தான் அவங்க வேலை செய்வாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல இருக்கிற குருவால் உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். ஒரு பார்ட்னர் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம்னு நினைப்பீங்க, ஒரு நல்ல பார்ட்னர் வந்து சேருவார். அவர் வந்து மொத்த அமௌண்ட்டை நான் போட்டுக்கிறேன் கவலைப்படாதுங்கிற மாதிரி பேசலாம். அவ்வளோ நல்ல நாள். ஏழாம் இடத்துல குரு இருக்கும்போது நல்ல ஒரு செய்திகள் உங்களுக்கு வந்து சேரப்போகிறது. தனுசு ராசிக்கு ஜென்மத்தில் சந்திரன், அதாவது ஒன்றாம் இடத்தில் சந்திரன். ஒன்றாம் இடத்தில் சந்திரன் தான் ரொம்ப நல்லா இருக்கும் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் சாப்பிட்டு தூங்கி ரெஸ்ட் எடுத்து ஜம்முன்னு இருக்கலாம். நாளும் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தான், பரவாயில்ல, ரெஸ்ட் எடுங்க. அதே சமயம் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவால் உங்களுக்கு தேவையில்லாத கடன்கள் அல்லது தேவையில்லாத எதிரித்துவம் வரலாம். எதிரிகள் வந்தால் என்ன சார் ஆகும்? ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க பாட்டு வந்து போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு சனி வந்து அருமையாக மூணாம் இடத்துல இருக்கார், ஒன்றும் பண்ண மாட்டார், தைரியத்தை கொடுப்பாரு, எல்லாம் அருமையாக நல்லபடியாக நடக்கும். மகர ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இன்னைக்கு சந்திரன். பன்னிரெண்டில் சந்திரன் வந்தால் என்ன ஆகும் சார்? புதுசாக எதுவும் காரியங்கள் ஆரம்பித்தாலும் நஷ்டத்தில் தான் போகும். பணம் யாருக்காக கொடுத்தாலும் திரும்பி வராது. அதனால் யாருக்கும் கொடுக்காதீங்க, தன நஷ்டம். பன்னெண்டாம் இடத்துல வந்து ஒரு ஒரு வேலையை செஞ்சீங்கன்னா அது நஷ்டத்தில் தான் முடியும். அதனால் ஆஸ் யூஷுவல் உங்கள் ஒர்க்கை பண்ணிக்கிட்டே இருங்க, அதுதான் முக்கியமான செய்தி. ஐந்தாம் இடத்தில் குரு, அருமையான பலன்கள். ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடத்துல குரு இருக்கவங்களுக்கு வந்து பஞ்ச பஞ்சமெல்லாம் பறந்து போகும்னு சொல்லுவாங்க. நாலாம் இடத்துல குரு இருந்தபோது பஞ்சம் கொடுத்தார், அதாவது காசு சரியாக வராது. ஆனால் இந்த பஞ்சாம ஐந்தாம் இடத்துல பஞ்சமஸ்தானத்தில் குரு வரும்போது நீங்கள் கேட்காமே எங்கெங்கேருந்தோ காசு வரும். பணம் வரலைன்னு சொன்னீங்கன்னா அது போய்.
கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைய பலனில் முக்கியமாக சொல்ல வேண்டியது பதினோராம் இடத்தில் சந்திரன். உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டாக வருவாங்க, ஃப்ரெண்ட்ஸாக வருவாங்க, நிறைய காப்பி டிஃபன் செலவெல்லாம் இருக்குது, ரெடியாக இருங்க. அதே சமயம் தன லாபமும் இருக்குது. உங்களுடைய தொழிலில் வந்து நல்ல லாபங்கள் கிடைக்கும். நல்ல அருமையான சுற்றுலா போகக்கூடிய ஒரு வெளியில் அவுட்டிங் போகக்கூடிய ஒரு முக்கியமான நல்ல நாள். அப்படியேப்பட்ட நாளில் வந்து நாலாம் இடத்துல குரு இருக்கார் சார். குரு வந்து எங்களுக்கு நாள்லேயே இருக்கே அப்படிங்கிற சில பேருக்கு வைண்டப் ஆகும். நான் அந்த அஷ்டம ச அஷ்டம குருவில் பாதி அர்த்தாஷ்டம குருன்னு சொல்லுவோம். அதுவும் கொஞ்சம் விரயங்களை கொடுக்கும். அதனால் தேவையில்லாத பணம் கொடுக்கல் வாங்கலை இன்று நீங்கள் தவிர்க்க வேண்டிய நாள். மீனராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்தில் சந்திரன். பத்தாம் இடத்தில் சந்திரன் ரொம்ப உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். எல்லா ட்ரை பண்ணுறீங்க, ஏதோ ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க, புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்க ட்ரை பண்ணுறீங்க, எல்லாமே சக்ஸஸ் ரேட் ஜாஸ்தி இருக்கும். மூன்றாம் இடத்துல குரு. மூணாம் இடத்துல மீனராசிக்காரர்களுக்கு குரு வந்துச்சுன்னா என்ன சார் ஆகும்? ஒன்றாகாது. அவர் ராசிநாதன். மூன்றில் மறைஞ்சாலும் சரி, ஆறில் மறைஞ்சாலும் சரி, ஒன்றுமே ஒன்று விட்டார். உங்களுக்கு ஓனரே குரு தானே சார். அதனால் குரு வந்து நல்ல தைரியத்தை கொடுப்பார். சகோதர வழியில் அனுகூலங்களை கொடுக்கக்கூடிய அருமையான நாள். இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்த்தோம். மீண்டும் நாளை காலை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவோம். விடைபெறுவோம். நன்றி, வணக்கம்.